வணக்கம். இன்னைக்கு சனி பெயர்ச்சி பலன்கள்ல விருச்சிக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு, ரிலேட்டிவ் யாராவதும் இதே விருச்சிக ராசியில இருந்து அவங்களுக்கும் இந்த வீடியோ லிங்கை நீங்க ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இவ்வளவு நாள் உங்க ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்த சனி பகவான் இப்பொழுது உங்களோட சுகஸ்தானமான நான்காம் இடம், அதாவது மாத்திருஸ்தானம்னு சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இப்ப நான்காம் இடத்திலிருந்து மூணாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தையும், அதே மாதிரி அவர் நான்காம் இடத்திலிருந்து தன்னோட ஏழாம் பார்வையாக உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தையும், அதே மாதிரி 10ஆம் பார்வையாக உங்கள் ராசியையும் அவர் பார்க்கிறார். அந்த மாதிரி பார்ப்பதாலும் அவர் நான்காம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுவதாலும் என்ன மாதிரி மாற்றங்கள் நிகழும், எந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு சேஞ்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனியை அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவோம். அர்த்தாஷ்டம சனின்னா பொதுவாகவே பிரச்சனையை கொடுக்கும், துன்பத்தை கொடுக்கும், துயரத்தை கொடுக்கும், நிறைய இன்னல்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஜோதிட விதி. ஆனா இங்க சனி தன்னோட நான்காம் வீட்டில் ஆட்சி பலம் பெற்று இருப்பதால் அந்த அளவிற்கு கெடு பலன்களை தரமாட்டார். அப்போ விருச்சிக ராசியை பொறுத்தளவுல இது ஒரு சிறப்பான செய்தி. அதே மாதிரி அவர் தன்னோட 10ஆம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்ப்பதால் சனி பகவானுக்கு பிரீத்தி செய்யக்கூடிய ராசியாகவும் சனி பகவானுக்கு பரிகாரம் செய்யக்கூடிய ராசியாகவும் விருச்சிக ராசி இருக்கிறது. அப்போ இந்த சனி பெயர்ச்சியில் பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகளில் விருச்சிக ராசியும் ஒன்று. இந்த சனி பெயர்ச்சியில மத்தவங்களால உங்களுக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது. அப்போ என்னால நடக்குமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமாம், நீங்க ஒருத்தரோட வளர்ச்சியை பார்த்தோ அல்லது ஒருத்தரோட செயல்களை பார்த்து இவங்க ஏன் இப்படி செஞ்சாங்க, அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி நீங்க அதுல கருத்து சொல்றதுக்கோ அல்லது அவர்கள் வளர்ச்சியை பத்தி நீங்க தேவையில்லாத விமர்சனமோ செய்தால் அவர்களின் வெறுப்பை நம்ம சம்பாதிக்க நேரிடும். அவர்கள் நமக்கு எதிரியாக மாறுவார்கள். இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் எதிரிகளோ பகைவர்களோ உங்களுக்கு அவர்களாக வரவே மாட்டார்கள். உங்கள் செயல்களாலும் உங்கள் அணுகுமுறையாலும் உங்கள் பேச்சாலும் நீங்கள் ஒருவரை எவ்வாறு கையாள்கிறீர்களோ அதை பொறுத்து உங்களுக்கு பகைவர்களும் எதிரிகளும் உருவாவார்கள். அப்போ இந்த அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாவற்றிற்குமே காரணகர்த்தாவாக நீங்களே இருப்பீர்கள். அப்ப என்ன செய்யணும்னா உங்க வேலையை நீங்கள் பார்க்கணும். மற்றவர்கள் வேலையில் நீங்க மூக்க நுழைக்கிறதோ மத்தவங்க விஷயத்துல தலையிடுறது, தேவையில்லாத ஒருத்தரை பத்தி கருத்து சொல்றது, இதையெல்லாம் நீக்கிவிட்டால் கண்டிப்பாக அர்த்தாஷ்டம சனியில் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் எந்த ஒரு துன்பமும் துயரமும் இல்லாமல் எளிமையாக ஈஸியா நீங்க இந்த சனி பெயர்ச்சியை கடந்து விடலாம். நீண்ட காலமா உங்க கூட இருந்த உங்க குடும்ப உறுப்பினரோ அல்லது இணை பிரியாத நண்பரோ உங்களை விட்டு விலகி செல்ற மாதிரியான அமைப்பு இந்த காலகட்டத்தில் நடந்துரும். அப்ப என்னன்னா, நீங்க உங்களோட பிடித்த நண்பர்கள், பிடித்த உறவுகளோட விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு பிரச்சனையும் பெருசு பண்ணாம நம்ம பழகுற நபர்களுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். அப்பதானே அவங்க நம்ம கிட்ட உண்மையா இருப்பாங்கிறதெல்லாம் நீங்க மனதில் வைத்து செயல்படணும். நிறைய விஷயங்களில் பிரச்சனைகளை பெரிதாக்காமல் ஒரு சின்ன விஷயத்தை கூட பேசி பேசி பெருசு பண்ணிட்டே போகாம அதாவது அப்பப்ப விட்டுட்டு அடுத்தது என்ன அப்படிங்கிற எண்ணத்தை நீங்க வளர்த்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி 4ஆம் இடத்தில் சனி இருப்பதால் அவர் உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்க மனதுக்கு பிடித்த நபர்கள், உங்க நண்பர்கள் உங்களை விட்டு விலகி செல்வதற்கோ அல்லது வெளிநாட்டு பயணம் மேற்கொள்வதற்கோ அல்லது அவர்கள் ஏதாவது ஒரு காரணத்துல வெளியூர் வெளிமாநிலத்துக்கு வேலைக்கு போறதோ இருக்கும். அப்ப உங்களுக்கு பிடித்த நபர்கள் யாராவது உங்களை விட்டு விலகி செல்வதற்கான அமைப்பு இந்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும். தொழில்காரகனான சனி பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். தொழிலில் புதிய கிளைகள் தொடங்குவதோ, தொழிலை விரிவுபடுத்துவது, அது வெளி மாவட்டம், வெளி மாநிலம், வெளிநாடு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அங்க நீங்க உங்க தொழிலை விரிவுபடுத்தலாம், புதிய கிளைகள் தொடங்கலாம். அதே மாதிரி ஒரு பிசினஸ் பண்றேன்னா இன்னொரு பிசினஸ் நீங்க தொடங்கலாம். அதே மாதிரி தான் நீங்க எந்த ஒரு வேலையில இருந்தாலும் அந்த வேலையில உங்களுக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ கிடைக்கும். தொழில் வியாபார நிறுவனங்களுக்கு அரசு அங்கீகாரம் ஏதாவது நீங்க வாங்கணும்னா இப்ப வாங்கலாம். அரசு மானியங்கள் ஏதாவது உங்களுக்கு நிலுவையில் இருந்தா அதுவும் உங்களுக்கு இப்ப கிடைச்சிடும். இயந்திரங்கள் அல்லது ஏதாவது ஒரு பொருட்களை நீங்க உங்க நிறுவனத்துக்கு வாங்கணும்னா அரசின் மானியங்கள் இருந்தா அது அப்படியே உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எந்த ஒரு அலைச்சலும் இல்லாமல் இருக்கும். மொத்தத்தில் அரசு சார்ந்த விஷயங்களிலும் அரசு வங்கிகளிலும் உங்களுக்கு கடனுதவி கிடைக்கும். அது உங்களுக்கு மானியத்தில் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு சிறந்த கிரக அமைப்பு இருப்பதால் நீங்க அதை சரியாக பயன்படுத்தினால் தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நீங்கள் காணலாம். தொழிலில் ஒரு ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். அதாவது நீங்க தொழில்ல நிலைத்திருப்பீங்க. உங்க தொழில்ல ஒரு ஸ்திரத்தன்மை காணப்படும். அதுக்கு இந்த 2.5 வருஷத்தை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கணும். 4ஆம் இடத்துல சனி இருப்பதால் நீங்க ஏற்கனவே ஒரு வீட்டுல இருக்கீங்கன்னா எதிர்பாராத விதமா அந்த வீட்டை புதுப்பிக்கிற செலவு ஒண்ணு வரும். அந்த வீட்டை புதுப்பிக்கிறதுக்காக நீங்க ஏதாவது ஒரு 2 ரூம்லயே நீங்க இருந்துட்டு மீதி 2 ரூம் ஆல்டர் பண்றது, அப்புறம் அதுல இந்த பொருட்கள்லாம் மாத்தி வச்சுட்டு இந்த 2 ரூம் ஆல்டர் பண்ற மாதிரி வரும். ஒரு சிலருக்கு ஏற்கனவே இருக்கிற வீட்டுல இருந்து வேற ஒரு வீட்டுக்கு போய் அங்கிருந்து இந்த வீட்டை நீங்க புதுப்பிச்சுட்டு அதன் பிறகு இங்க வசிக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலர் வந்து வீடு வந்து இன்னும் நல்லாவே இடிச்சுட்டு நம்ம ஆல்டர் பண்ணலாம் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்கும். அல்லது வீடு சின்னதா இருக்கு, பழைய வீடா இருக்கு, நம்ம இருக்கிற வசதிக்கும் நம்ம இருக்கிற அந்தஸ்துக்கும் இந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டுல ஏன் நம்ம இருக்கணும், நம்ம வந்து பெருசா ஒரு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடு ஒரு பெட்ரூம் வீடோ 2 பெட்ரூம் வீடோ இல்ல வாஸ்து குறைபாடோடவோ இருந்ததுன்னா அதை வந்து நீங்க டெமாலிஷ் பண்ணிட்டு புதுசா ஒரு வீடு கட்டுறதுக்கான அமைப்பு இந்த 2.5 வருஷம் இருக்கு. அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் புதுசாக வீடு கட்டுறதுக்கோ அல்லது ஏற்கனவே வாடகை வீட்டுல இருந்தா சொந்த வீடு வாங்குவதற்கோ அல்லது ஏற்கனவே சின்னதா ஒரு வசதி குறைவாக ஒரு வீட்டுல இருந்தீங்கன்னா அதுல இருந்து பெரிய வீடு கட்டிக்கிட்டு நீங்க குடிபெயர்வதற்கு அருமையான அமைப்பு இருக்கு. அதனால நீங்க உங்களோட பணத்தை கொஞ்சமும் வங்கியிலிருந்து கொஞ்சம் லோனும் பெற்று நீங்க ஒரு புதிய வீடு, நல்ல சௌகரியமான ஒரு வீட்டுக்கு நீங்க குடிபெயர்வதற்கான ஏற்ற சூழ்நிலைகள் நிலவுவதால் கிரகம் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் நீங்க வந்து வசதி வாய்ப்புகள் உள்ள ஒரு வீட்டிற்கு குடி போவீங்க. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டுக்கான யோகம் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்க சரி நம்ம இவ்வளவு நாள் வேலை பார்த்துட்டோம், நம்ம குடும்பத்துக்காக நேரம் செலவிடலாம், அல்லது இவ்வளவு நாள் நம்ம வேலையை வந்து குடும்பத்தை பிரிஞ்சு நம்ம ஒரு ஊர்லயும் குடும்பம் ஒரு ஊர்லயும் இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே நம்ம வந்து விஆர்எஸ் வாங்கலாம்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தோம்னா இந்த சனி பெயர்ச்சியில நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் விருப்ப ஓய்வு திட்டத்தில் விஆர்எஸ்ல வந்து நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவீங்க. அதுக்கு அப்ளை பண்ணி நீங்க வந்து ரிட்டையர்மெண்ட் வாங்கிக்கிறதுக்கான அமைப்பு இருக்கிறதுனால நிறைய பேர் ரிட்டையர்மெண்டிற்கு பிறகு குடும்பத்தோட தங்களோட வாழ்க்கையை கழிப்பதற்கான சூழ்நிலை நிலவுகிறது. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்தளவுல தொழில், வியாபாரம், வேலையில வளர்ச்சி இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும். அதே அளவிற்கான அலைச்சலும் இருக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இது இருக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக அலைச்சலை தந்தாலும் அதற்கேற்ற பலனை உறுதியாக தரும் என்பதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். இந்த சனிப்பெயர்ச்சியில் நீங்க என்ன செய்யணும், பரிகாரமா இந்த அர்த்தாஷ்டம சனியை எப்படி எதிர்கொள்ளணும், அது எப்படி நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னா பழனி முருகன் கோவில்ல போய் பழனி மலையில் இருக்கும் முருகப்பெருமானையும் கீழே திரு ஆவினங்குடியில் இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சாமியையும் தவறாமல் வழிபட்டு வரணும். பழனிக்கு போனோம், நான் மலையில இருக்கிற முருகப்பெருமானை கும்பிட்டுட்டேன், கீழே வந்து நான் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு வந்துட்டேன், நான் வந்து கிளம்பி வந்துட்டேன்னு இல்லாமல் நீங்க எப்பொழுதெல்லாம் பழனி முருகன் கோவிலுக்கு போறீங்களோ அப்பெல்லாம் அடிவாரத்தில் இருக்கும் திரு ஆவினங்குடியில் குடிகொண்டிருக்கும் குழந்தை வேலாயுத சாமியை நீங்கள் வழிபட்டு வாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தொழில், வேலை, வியாபாரம், குடும்பத்தில் நிம்மதி, கடன் குறையும் நிலை, புதிய வீட்டிற்கான யோகம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமணம் தடையால் பாதித்தவர்களுக்கு திருமண தடை நீங்கும், நிச்சயமான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும், நீங்காத புகழும் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.